பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை தோகைமலை ஒன்றியங்களில் திமுக சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் எம்எல்ஏ பங்கேற்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே அய்யர்மலையில் குளித்தலை கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் சூரியனூர் சந்திரன் தலைமை வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் மற்றும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சக்திவேல் கலந்து கொண்டு கழகத்தின் செயல்பாடுகள் மற்றும் வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 200 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வேண்டும், கழகத்தின் பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் தீவிரமாக செயல்பட வேண்டும். மேலும் கட்சியின் செயல்பாடு குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் ராஜேந்திரன், அரசு வழக்கறிஞர் நீலமேகம், ஒன்றிய துணை செயலாளர் வைப்புதூர் பெரியசாமி மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கழக பொறுப்பாளர்கள், கிளைக்கழக பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் தோகைமலை மேற்கு ஒன்றியம் சார்பில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ராமர் கலந்து வைத்தார். கழகத்தின் பொறுப்பாளர்கள் தோகைமலை ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், கழுகூர் சசிகுமார், கவுன்சிலர்கள் புவனேஸ்வரன், முருகேசன், பில்லூர் ராகவன் ஆகியவர்கள் முன்னிலை வைத்தனர். குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கலந்து கொண்டு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 74,000 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றது போல் சட்டமன்ற தேர்தலிலும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து செயல்பாடுகளையும் கழக கண்மணிகள் தீவிரமாக செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் தோகைமலை மேற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மலர் கலந்து கொண்டனர். இதேபோல் தோகைமலை ஒன்றிய கிழக்கு சார்பில் காவல்காரன்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்திற்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை தலைமை வைத்தார். ஒன்றிய குழு தலைவர் சுமதி சசிகுமார், ஒன்றிய கவுன்சிலர் சின்னையன், மாவட்ட பிரதிநிதி சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் முதலைப்பட்டி மணிகண்டன், நெய்தலூர் விமலா வேலாயுதம், சேப்பலாப்பட்டி நெய்தலூர் காந்தி, புத்தூர் தணிகாசலம் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சக்திவேல் கட்சியின் செயல்பாடுகள் குறித்து விரிவாக பேசினார்கள். இறந்த கழக உறுப்பினர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் தோகைமலை கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. ஐந்தாவது முறையாக ஆட்சி கண்ட மன்னவர், ஐந்தாவது முறையாக ஆட்சி கண்ட மன்னவர். அரசு நலத்திட்டங்களை அள்ளி அள்ளி கொடுப்பவர், அரசு நலத்திட்டங்களை அள்ளி அள்ளி கொடுப்பவர். பாலைவனம் பூக்குமடா.